الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. وقال رسول الله صلى الله عليه وسلم: سبع يجري للعبد أجرهن وهو في قبره بعد موته: من علم علما أو جرى نهرا أو حفر بئرا أو غرس نخلا أو بنى مسجدا أو ورث مصحفا أو ترك ولدا يستغفر له بعد موته، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்னும் மார்க்கம் உலகத்தில் மூன்றில் இரண்டு பகுதி பரவியதற்கு மிக முக்கியமான காரணம் செயல்கள். ஒரு மனிதன் படைப்பினங்களுக்கு தவிர்த்து படைப்பாளனை பயந்து தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவன் எல்லா இடத்திலேயும் தன் செயல்களை அழகாக்கிக் கொள்ளுவான். இப்படியாக நபிகளாரை பார்த்த எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய செயல்களை அழகாக்கிக் கொண்டார்கள். தன்னுடைய செயல்களின் மூலமாக இஸ்லாம் சன்னஞ்சன்னமாக முழு உலகத்தையும் பரவி ஆட்கொள்ள ஆரம்பித்தது. சீன தேசத்திற்கு வியாபாரத்திற்காக வேண்டி சென்ற சஹாபாக்கள் அவர்களுடைய நன்னடத்தை, வியாபாரத்தில் உண்மை பேசுதல், பொருட்களில் குறைவை மறைக்காமை, மக்களிடத்தில் இருக்கும் குறைகளை அப்படியே எடுத்துச் சொல்லுவது போன்ற நல்ல பழக்கங்களை பார்த்து சீன மக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு அவர்களை விசாரணை செய்கிறார்கள், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நாங்கள் அரபு தேசத்திலிருந்து வருகிறோம். இப்படியாக உண்மையை பேச வேண்டும் என்று கற்றுத்தந்தது யார்? சொன்னார்கள், இறை தூதர் ஒருவர் வந்திருக்கிறார், அவர் பெயர் முஹம்மத். அவர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பிறகு அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் சிரமம் ஏற்பட்டது. இவர்கள் உண்மையை பேசுகிறார்கள் என்ற காரணத்திற்காக அரசரிடத்தில் கோரிக்கை வைக்கப்படுகிறது, இவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுங்கள், இல்லை என்றால் எங்களுக்கு பாதிப்பு. வியாபார சங்கம் அரசரிடத்தில் கோரிக்கை வைக்கிறது. முன்னாள் சஹாபாக்கள் ஒரு பக்கம், அந்த உள்நாட்டு வியாபாரிகள் கோரிக்கை வைத்தவுடன் அரசர் விசாரணை செய்கிறார். விசாரணையுடைய இறுதியில் புரிந்து கொள்கிறார், வந்திருக்கக்கூடிய அரபு தேசத்து மக்கள் உண்மை பேசக்கூடியவர்கள், இங்கிருக்கக்கூடிய வியாபாரிகள் பொய்யாக குறைகளை மறைத்து வியாபாரம் செய்து மக்களிடத்தில் லாபத்தை ஈட்ட முற்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட அந்த அரசர் அங்கிரு வந்த அரபு தேசத்து மக்களுக்கு ஒரு இடத்தை அமைத்து இங்கிருந்தே வியாபாரத்தை மேற்கொள்ளுங்கள் என்று தீர்ப்பளிக்கிறாரேயானால் யோசித்து பார்க்கிறோம், நாம் எந்த இடத்தில் மார்க்கத்தை சரியாக பின்பற்றும் பொழுது அல்லாஹ்வினுடைய உதவி வந்து விடுகிறது. அந்த சீன தேசத்து மக்கள் இப்படியும் சொன்னார்களாம், இங்கிருக்கக்கூடிய அரபு தேசத்து மக்கள் நாட்டை விட்டு வெளியாக்கினால் நாங்களும் எங்களுடைய நாட்டை விட்டு வெளியாகி விடுவோம். அப்ப மார்க்கத்தை சரியாக பயன்படுத்தும் பொழுது, தன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்யும் பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா செல்லும் இடங்கெல்லாம் சஹாபாக்களுக்கு கொடுத்த வெற்றியை போல நமக்கும் தருகிறான். இறைவனை அஞ்சக்கூடிய ஒரு உள்ளம் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் அவன் எல்லா இடத்திலேயும் வெற்றி பெற்று விடுவானாம். மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சில முக்கிய விஷயங்களை ஒருவர் பயன்படுத்தும் பொழுது அவன் இறந்த பிறகும் அவனுக்கு நன்மைகளை சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமா? அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டும் சென்ற பிறகும் இஸ்லாமிய கட்டமைப்பை ஒருவன் சரிவர பின்பற்றி இருப்பானேயானால் அவன் எல்லா இடத்திலையும் சந்தோஷம். இந்த கபரிலும், உலகத்தை விட்டு சென்ற கபரிலும் அவருக்கு சந்தோஷம். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை கட்டமைத்திருக்கிறார்கள்.
இந்த சமூகத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் கியாமத் வரைக்கும் வரக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்கிறது. கியாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கிறது. மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நாலாவது ஜுஸ்விலே அல்லாஹ் ஒரு வசனத்தை இப்படி ஆரம்பிப்பான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு எது விருப்பமானதோ அதை நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி சதக்கா செய்தால்தான் நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்ற வசனம் இது. எப்போ இந்த வசனம் இறங்குச்சோ வேகமாக அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்விடத்தில் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், அகால லன் தனாலுல் பிர், உங்களுக்கு பிடித்தமானதை நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி சதக்கா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானா என்று கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நஅம், ஆம், அல்லாஹ் அப்படி சொல்லுகிறான், உண்மைதான். சொல்றாரே தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், எனக்கு உலகத்திலேயே ரொம்ப பிடித்தமானது பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம். நீங்கள் எந்த தோட்டத்தில் வந்து அதிகமாக ஓய்வெடுப்பீர்களோ, எந்த தோட்டத்தினுடைய கிணற்று தண்ணீர் தேனை விட மதுரமாக இருக்குமோ, எந்த தோட்டம் மஸ்ஜித் நபவிற்கு முன்னால் இருக்கிறதோ அந்த தோட்டம் உலகத்திலேயே எனக்கு மிக பிடித்தமானது யா ரசூலல்லாஹ். இந்த வசனம் இறங்கியதின் காரணமாக நான் அல்லாஹ்விற்காக வேண்டி என்னுடைய தோட்டத்தை ஒப்படைத்து விட்டேன் என்பதாக தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவர் அதை கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அழியாத உலகத்திற்கு இவர் நன்மையை சேர்த்துக் கொண்டார் என்றார்கள். அப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிற ஒவ்வொரு செயலிலையும் அது மனிதன் இந்த உலகத்திற்கும் நிரந்தர நிம்மதி, நாளை மறுமையிலும் நிரந்தர நிம்மதியை பெற்றுத் தரக்கூடியது. அதுல 7 விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. 7 விஷயங்கள் தொடர்ந்து ஒரு மனிதன் செய்து கொண்டே இருப்பானேயானால் அவன் மௌத்திற்கு பிறகும் அது நன்மையை சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது சொல்றாங்க, சப்உன் யஜ்ரி லில் அப்தி அஜ்ருஹுன்ன வஹுவ ஃபீ கப்ரி பஅத மௌத்தி. முதலாவது சொல்றாங்க, அவன் கற்றுக்கொண்ட இல்ம், மார்க்க கல்வி. ஒரு குர்ஆனையோ ஒரு ஹதீஸையோ ஒருவர் புதிதாக தெரிந்து கொள்கிறார், தெரிந்து கொண்டு அதை கற்றுக்கொண்டு அதை அமல் செய்கிறார், அதை தன் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருகிறார். எப்போ தான் கற்றுக்கொண்ட இல்மை, மார்க்க அறிவை கொஞ்சமேனும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் தொடர்ந்து அவர்களுடைய குழந்தைகளுக்கு சொல்ல ஆரம்பிக்கும். இப்படியாக தொன்று தொற்று நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த அத்துணை நன்மையும் ஆரம்பத்தில் கற்றுக் கொடுத்தவருக்கு அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். அதான் முதலாவது சொல்றாங்க, மார்க்க கல்வியை ஒரு சிறு ஆயத்துடைய வசனத்தை நீ கற்றுக்கொண்டாலும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது தொடர் நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல குறிப்பிடுறார். முதலாவது மார்க்க கல்வி. அதனால தான் யார் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வெளிக்கிளம்புகிறாரோ அவருக்கு உலகில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறதாம். கடலில் இருக்கக்கூடிய மீன் இனங்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்கிறது. பறவை இனங்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்கிறது. ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், இவர் அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார். காரணம், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி மஸ்ஜித் வரைக்கும் வந்திருக்கிறார், மதரசாக்கள் வரைக்கும் வந்திருக்கிறார். நேர காலங்களை அவர் பார்ப்பதில்லை. சஹாபாக்கள் இதை விளங்கி வைத்திருந்தாங்க. எப்படியாவது கொஞ்சமேனும் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக் கூடாதா விளங்கி வைத்திருந்தார். அப்ப முதலாவது மார்க்க கல்வியை ஒருவர் தெரிந்து கொண்டு அதை மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அதனுடைய நன்மையை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறான். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ் அஜ்ரா நஹ்ரன், ஒரு ஆறை ஒருவர் தோண்டுகிறார், அதுல தண்ணீர் போய்க்கொண்டே இருக்கிறது. அந்த ஆற்றிலிருந்து மக்கள் பிரயோஜனத்தை அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஆற்று பகுதி எங்கெல்லாம் தண்ணீர் சென்று கொண்டே இருக்கிறதோ அதிலிருந்து வரக்கூடிய செடி கொடிகள் அல்லது அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய மர நிழல்கள், அதில் யாரெல்லாம் பிரயோஜனம் அடைகிறார்களோ அத்துணை நன்மையும் அதற்காக வேண்டி முயற்சி செய்தவரை சாரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு தோட்டத்திலே நபி அவர்கள் வந்து ரெஸ்ட் எடுப்பார்களாம். அந்த தோட்டத்துக்காரரிடத்துல கேட்கிறாங்க, மன் கரஸ ஷஜர், யார் இந்த மரத்தை நட்டு வைத்தது? கேட்டவுடன் காலல் முஸ்லிம், ஒரு தோழர் ஒருவர் நட்டு வைத்தார் யார சொல்லலாம். சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கரஸ ஷஜரன், யார் ஒருவர் ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்தினுடைய நிழலில் ஒரு பறவையோ அல்லது ஒரு மனிதனோ அல்லது ஏதேனும் ஒரு ஜீவராசி பிரயோஜனம் அடைந்து விட்டால் அத்தனை நன்மைகளும் சதக்காக்களுடைய நன்மைகளும் அந்த மரத்தை நட்டு வைத்தவரை சாரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இரண்டாவது, ஒருவர் மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய ஆற்றை தோண்டுகிறார், ஆற்றை ஏற்படுத்துகிறார், அதன் மூலமாக மக்கள் தண்ணீரை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுகிறார்களே ஆனால் இந்த நன்மையை அல்லாஹ் அதற்குரிய முயற்சி செய்தவருக்கு தந்து விடுகிறான். தொடர்ந்து வரக்கூடிய நன்மை. மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ் ஹஃபர பிஅரன், ஒருவர் ஒரு கிணறு ஒன்றை தோண்டுகிறார் அல்லது ஒரு போர் போட்டு கொடுக்கிறார் மஸ்ஜிதிற்காக வேண்டி. கிணறு போர் எல்லாம் ஒரே சட்டத்தை சாரும். போரின் மூலமாக யார் யாரெல்லாம் மக்கள் பிரயோஜனத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்களோ அத்துணை நன்மையும் அதற்காக வேண்டி முயற்சி செய்தவரை சாரும். அது இருக்கும் காலமெல்லாம், மக்கள் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அதற்குரிய செலவீனங்களை செய்தவருக்கு அல்லாஹ் தொடர் நன்மைகளை தந்து கொண்டே இருக்கிறான். உதாரணத்திற்கு ஒரு மஸ்ஜிதிற்கு போரை போட்டு கொடுக்கிறார். அந்த மஸ்ஜிதில் வரக்கூடிய அத்துணை தொழுகையாளிகளும் அதன் மூலமாக ஒழு செய்கிறார்கள். ஒழு செய்து குர்ஆன் ஓதுகிறார்கள், தொழுகையை தொழுகிறார்கள், திக்ர் செய்கிறார்கள், தஸ்பீஹ் செய்கிறார்கள். அத்துணை நன்மையும் அந்த ஒழு செய்தவருக்குரிய முயற்சி செய்தவருக்குரிய நன்மையாக அல்லாஹ் கணக்கிட்டு கொடுக்கிறார். நாளை மறுமையில சில நபர்களுக்கு பெரும் பெரும் நன்மைகள் கொடுக்கப்படும். அதை பார்த்துவிட்டு ஆச்சரியத்தோடு அல்லாஹ்விடத்தில் அந்த அடியான் கேட்பான், யா அல்லாஹ், இந்த நன்மைகள் எதுவும் நான் செய்யவில்லையே, அத்துணையும் நான் செய்யாத நன்மையை எழுதப்பட்டிருக்கிறதே. அல்லாஹ் கேட்பான். அதற்கு அல்லாஹ் அவனிடத்தில் சொல்லுவான், நீ உலகத்தில் வாழும் காலத்தில் நான் உனக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நிரந்தர நன்மையை நீ சேகரித்துக் கொண்டாய். உன்னுடைய நன்மையால் பல கூட்டங்கள் பிரயோஜனம் அடைந்தது. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ் ஹஃபர பிஅரன், மஸ்ஜிதிற்காக வேண்டி தான் இறந்த பிறகும் கூட நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு கிணற்றை அவர் தோண்டினார். அல்லாஹ் தொடர் நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கிறார். விளங்கி வைத்திருந்தார்கள் இந்த ரகசியத்தை சஹாபாக்கள். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஓடோடி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் பிஅரே பைரஹா, பிஅரே மஊனா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிணறு என்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்து நான் விலைக்கு வாங்குகிறேன் யா ரசூலல்லாஹ். பிஅரே மஊனா மதீனாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிணறு. உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய செல்வத்தை கொண்டு முழுவதையும் செலவழித்து அந்த கிணத்தை வாங்கி ஏழைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள். கிதாபுகள்ல பார்க்கிறோம். விளங்கி வைத்திருந்தார்கள். அந்த காலம் இதுவரைக்கும் அந்த கிணறு இருப்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப எதுவரைக்கும் அந்த கிணற்றிலிருந்து மக்கள் நன்மை பெற்றுக் கொண்டே இருக்கிறார்களோ தொடர்ந்து அல்லாஹ் அவருக்குரிய நன்மையை தந்து கொண்டே இருக்கிறார். அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், அவ் கரச நஹ்லன், ஒரு மரத்தை நட்டு வைக்கிறார். அந்த மரத்திலிருந்து பழங்கள் பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது, அல்லது பழத்தின் விற்பனையின் மூலமாக பணம் மக்களுக்கு செலவாகி கொண்டிருக்கிறது, அல்லது மஸ்ஜிதிற்கு அதனுடைய பிரயோஜனங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அந்த மரத்தை நட்டு வைத்தவருக்கும் அல்லாஹ் அதனுடைய நன்மையை வழங்குகிறான்.
அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, அவு பனா மஸ்ஜிதன், ஒரு மஸ்ஜிதிற்காக வேண்டி யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அவர் அந்த மஸ்ஜித் உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் அந்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு சேகரித்துக் கொண்டே இருக்கிறார். மஸ்ஜிதுன்னு சொன்னா ஒரு முழு மஸ்ஜிதை கட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தன்னால் முடிந்த யார் தன்னுடைய சக்திக்கு ஏற்ற அளவிற்கு யார் ஒருவர் மஸ்ஜிதிற்கு உதவி செய்கிறாரோ அந்த மஸ்ஜிதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் அதனுடைய நன்மையை அவருக்கு சேகரித்துக் கொண்டே இருக்கிறார். அஹப்புல் பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா, உலகத்திலேயே அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு இடம் இருக்குமேயானால் அது மஸ்ஜித் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்களே. இன்ன அவ்வல பைத்தின் உஸ்ஸிஸ லின்னாஸ், அல்லாஹ்வுடைய வீடு இந்த மஸ்ஜித். யார் ஒருவர் இந்த மஸ்ஜிதிற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்களோ அல்லாஹ் அதனுடைய பிரயோஜனத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். மஸ்ஜிதோடு தொடர்புடைய இஸ்லாமியர்களாக மாறுவதற்கு ஒருவர் உதவி செய்யும் பொழுது அல்லாஹ் அவருடைய கபருடைய வாழ்க்கையையும் விசாலமாக ஆக்குகிறார். ஒரு நேரம் மஸ்ஜிது நபவியில ஒரு வயதான ஒரு மூதாட்டி அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்களாம். பள்ளிவாசல அடிக்கடி வருவாங்க, தொழுகை முடிந்துவிடும், அந்த பாட்டி வந்து மஸ்ஜிதை சுத்தம் செய்து விட்டு போயிடுவாங்க. இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நேரம் வந்தது, 3 4 நாட்கள் 5 தினமாக அந்த பாட்டியை பார்க்க முடியவில்லை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த ஒரு மஸ்ஜிதிற்கு வந்தவுடன் யதார்த்தமாக அந்த மூதாட்டி பாட்டி எங்கே என்று கேட்டார்கள். வகது கீல், அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது, ஃபைன்னஹா மாத்தத் யா ரசூலல்லாஹ், அந்த மூதாட்டி மௌத்தாகி விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக சொன்னார்கள், அலா உஹ்பிருனி, எனக்கு நீங்கள் இந்த தகவலை சொல்லி இருக்க வேண்டாமா? எந்த இடத்தில் அடக்கப்பட்டீர்கள் என்று அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக அந்த இடத்திற்கு சென்று அந்த மூதாட்டிற்காக வேண்டி துஆ செய்கிறார்களே. யோசித்து பார்க்கிறோம், ஒரு மனிதர் ஒரு மஸ்ஜிதிலிருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒரு சிறு தூசியை அகற்றினாலும் கூட அல்லாஹ் அதற்குரிய கூலியை தந்து விடுகிறான், அதற்குரிய கூலியை தந்து விடுகிறான். ஒரு தோழர் மஸ்ஜிதிற்கு ஒன்று ஒரு விளக்கை ஏற்றி வைத்தார், ஒரு சிமிழ் விளக்கு. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை பார்த்து சொன்னார்களாம், நவ்வரல்லாஹு லக ஃபில் ஜன்னா, இதுபோல் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் ஒளியை ஊட்டுவானாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்களே. அப்ப நாம் பார்க்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு யார் தன் பொருளாதாரத்தின் மூலமாக உதவிகள் பல செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுபிட்சமானதாக மாற்றுகிறார்.
உதவிகள் செய்யும் மனத்தை கொண்டு வர வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னி வஜத்து மாலன் ஃபில் ஹைபர், ஹைபர் யுத்தத்தில் எனக்கு கொஞ்சம் பொருள் கிடைச்சிச்சு யா ரசூலல்லாஹ், அது நிலமாக கிடைத்தது. ஃபைன்னஹு அஃதலு மின்னி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு யா ரசூலல்லாஹ், அதனால நான் அல்லாஹ்விற்காக வேண்டி அதை வக்ஃபு செய்ய நான் என்ன செய்யலாம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று முதல் கட்டமாக மக்களுக்கு வக்ஃபு செய்யக்கூடிய சட்டத்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நான் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ்? சொல்றாங்க, ஹால் தஹ்லீசுல் அசல் வ தூஹிபுல் மன்ஃபஅத்துல் லின்னாஸ். அசலை தடுத்து வைத்துக் கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை மக்களுக்கு நீ கொடு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொல்றாங்க, வ இன்னி அவ்கஃப் வாகஃப்து லின்னாஸ். அடுத்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எப்போ இந்த விஷயத்தை நபியவர்களிடத்திலிருந்து கேட்டார்களோ சொன்னார்கள், வாகஃப்து லில்லாஹி, அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த நிலத்தை நான் வக்ஃபு செய்து விட்டேன், அல்லாஹ்விற்காக வேண்டி நான் ஒப்படைத்து விட்டேன், இந்த நிலத்தை மஸ்ஜிதாக பயன்படுத்தும் அனுமதியை நான் கொடுத்து விட்டேன். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதலில் அந்த வக்ஃபுடைய சட்டத்தை அமல்படுத்துகிறார். அதோடு நின்றுவிடவில்லை. சொன்னார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, நான் உயிரோடு இருக்கும் காலத்தில் வலா யூரஸ், என்னுடைய வாரிசுதாரர்கள் இந்த நிலத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியாது, என்னுடைய சொத்து, என் தந்தை இதை ஒப்படைத்தார் என்று நான் இருக்கும் காலத்தில் சரி, நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாலும் சரி, வலா யூரத், என்னுடைய குடும்பத்திற்கு இது வாரிசாக அமையாது. அடுத்து சொன்னார்கள், வலா யூஹப், யாருக்கும் அன்பளிப்பாகவும் இதை கொடுத்து விட முடியாது. அடுத்து சொல்றார்கள், வலா யுபா, இந்த நிலத்தை யாரும் விற்றுவிடவும் முடியாது. அடுத்து சொல்றாங்க, வயத்தஸத்தகு பிஹில் ஃபுகரா, இதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதாக முதல் கட்டமாக வக்ஃபு செய்யக்கூடிய சட்டத்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்துக் காட்டுகிறார்களே. ஆனால் அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்கள் அல்லாஹ்விற்கு சொந்தமானது, அல்லாஹ் தன் வீடு என்று சொல்லி காட்டுகிறான். இந்த இறை இல்லங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு நபரும் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள். அப்ப மஸ்ஜிதுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வக்ஃபுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்லாமிய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுவானாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் திமிஷ்க் நகரத்திலே தன்னுடைய ஒரு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், பொருளாதார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நியமிக்கப்படுவதற்கு முன்னால் அரசரிடத்தில் சென்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இஜஅல்னி ஹஸாயினில் அர்த், அமீருல் முஃமினீன், அரசர் அவர்களே, என்னை ஹசானாவினுடைய அமைச்சராக நீங்கள் என்னை ஆக்குங்கள். இன்னி ஹஃபீதுன் அலீம், நான் இந்த பொருட்களை ஆக்கிரமிப்புகளை விட்டும் பாதுகாக்கிறேன். ஹஃபீஸ் என்று சொன்னா அந்த பொருளை அப்படியே அசலாக பாதுகாப்பது. எந்த நிலையில் அவர் அதை பெற்றுக்கொண்டாரோ அதே நிலையில் அதை பாதுகாப்பதற்கு பேர் சொல்லுவாங்க ஹஃபீஸ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த பொருளை நான் பாதுகாக்கிறேன். அலீம், அது மட்டுமல்ல, எப்படி பாதுகாப்பது என்ற விஷயத்தையும் நான் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்கிறார்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ் பொறுப்பை கொடுத்தான். சொன்னதை போல செய்து காட்டினார்கள் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம். வரலாற்றுகளில் பார்க்கிறோம். யூசுப் அலைஹி ஸலாத்து மாத்திரம் அல்ல, தொடர்ந்து வரக்கூடிய எல்லா நபிமார்களும் தன்னுடைய சஹாபாக்களுக்கு இதை கற்றுக் கொடுத்தார்களாம். அதை தொடர்ந்து செய்ததினால் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் சுமார் 1400 வருடங்கள் வரைக்கும் நன்றாக நின்றது. பேரரசுகளாக முழு உலகத்திலும் மூன்றில் ஒரு பகுதி சாம்ராஜ்யத்தை ஆட்கொள்ளக்கூடிய இஸ்லாம் வளர்ந்து வருவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அதை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தார்கள். அல்லாஹ்வை அஞ்சி நடந்தார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய காலத்திலே தன்னுடைய ஒட்டகையில தங்கத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி திரிந்தார்களாம். அதை வாங்குவதற்கு, ஜகாத் வாங்குவதற்கு ஆள் இல்லாத இடத்தில். உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை, ஹலிஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலை, பெரும் பெரும் மன்னர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஜகாத்துடைய பொருளை வாங்குவதற்கு ஆள் இல்லாமல் தூக்கி கொண்டு சுற்றிய வரலாறு உண்டு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே தங்களுடைய வாரிசுகளுக்கு சொத்தை பிரித்து கொடுத்தது போக, அவர்களுடைய வீட்டில் ஜகாத்துடைய பொருட்கள் கொடுத்தது போக, மீதி இருக்கக்கூடிய பொருட்கள் தங்கங்களாக பேர்த்து எடுக்கப்பட்டதாக வரலாறுகள் உள்ளது. பொருட்களை நாம் சரிவர பாதுகாக்கும் கடமையை நாம் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் அதற்குரிய வழிகளை அல்லாஹ் லேசாக்குகிறான். நிறைய இஸ்லாமிய பேரரசு சாம்ராஜ்யத்தை சொல்லி காட்டுறாங்க. அமெரிக்காவிலே அன்ஸ்டோட்டோனா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய சொத்தில் 5.2 பில்லியன் அமெரிக்க டாலரை ஏழைகளுக்காக வேண்டி செலவு செய்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தை சொல்றாங்க, 1835 1919 காலம், இவ்வளவு காலத்தில் தான் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் தன் சொத்தில் 5.2 பில்லியன் அமெரிக்க டாலரை ஏழைகளுக்காக வேண்டி செலவு செய்கிறார். இவரைத்தான் அமெரிக்காவில சதக்கா செய்தவருக்கு முதல் மனிதராக காட்டுகிறார்கள். ஆனால் அதற்கு முன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகத்திற்கும் எப்படி சதக்கா செய்வது என்ற ஒரு சமுதாயத்தை கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதாக இப்னு பத்தூத்தா சொல்லி காட்டுகிறாரே. யார் அந்த Ibn Battuta? The world richest traveller, முழு உலகத்தையும் சுற்றி வந்தவர் இப்னு பத்தூத்தா. எல்லா இடத்திற்கும் சென்றிருக்கிறார்.
அவர் சொல்லுகிறார், தனது புத்தகத்தில் எழுதுகிறார், இன்னி சாஃபர்து இலா திமிஷ்க், நான் திமிஷ்க் தேசத்தின் பக்கம் சென்றேன். அந்த நேரத்தில் இஸ்லாமிய ஆட்சி அந்த நாட்டில் இருந்தது. ஃபரஐத்துஹு ஹாதிமன், ஒரு வேலையாளே தன் கையில பளிங்கி பாத்திரத்தை வைத்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தான். யதார்த்தமாக அந்த பாத்திரம் தவறி கீழே விழுந்து விடுகிறது. அந்த பாத்திரம் உடைந்து விடுகிறது. சுற்றிலும் மக்கள் நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். அந்த வேலையாள் அழுது கொண்டிருக்கிறான். அந்த கூட்டத்தில் இருந்து ஒருவர் எழுந்து வா என்று அவனை பிடித்து கையை பிடித்துக் கொண்டு அழைத்து செல்லுகிறார். நேராக பைத்துல் மாலுடைய அறைக்கு செல்லுகிறார். பைத்துல் மாலில் பழைய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. உடைந்த பாத்திரங்களை அள்ளி அங்கு கொடுக்கிறார். அங்கிருந்து நல்ல பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார். இதை பார்த்தவுடன் இப்னு பத்தூத்தாவிற்கு ஆச்சரியமாய் போனது. இது என்ன, அதே போன்று பொருளை இவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார்களே, இது என்ன இது என்று கேட்டவுடன் அந்த மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இது பைத்துல் மாலுக்காக வேண்டி உள்ள அறை, ஏழைகளுக்காக வேண்டி உள்ள அறை. இப்படியாக இப்னு பத்தூத்தா அந்த ஊர் மக்களிடத்திலிருந்து விசாரணை செய்கிறார். வக்ஃபு சொத்துக்களாக ஒவ்வொரு கட்டமைப்பாக பிரித்து வைத்திருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்து போகிறார். உடைந்த பொருட்களை மாற்றிக் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு அறை, மனநலம் குன்றியவர்கள் தன் வாழ்க்கையை தேர்த்திக் கொள்வதற்காக வேண்டி மனநல காப்பகத்தை இஸ்லாமியர்கள் அமைத்து வைத்திருக்கிறார்கள். கல்வி நிலையங்கள், மாணவர்கள் தங்களுடைய கல்வியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வக்ஃபு சொத்துக்களாக கல்வி நிலையங்கள் நிர்வகிக்கப்பட்டிருந்ததை பார்க்கிறார். கணவனை இழந்த பெண் மக்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி இஸ்லாமிய மக்கள் அதையும் வக்ஃபு நிலையங்களாக, வக்ஃபு சொத்துக்களாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையங்களை அவர் பார்க்கிறார். இப்படியாக இப்னு பத்தூத்தா எழுதுகிறார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தை ஏற்கிறார் என்று வரலாற்றுக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப அப்பாசியாக்கள் காலம் வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொண்டிருப்பதற்குரிய காரணம் அதனுடைய கட்டமைப்பு, அவர்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டது, முறையாக பராமரிக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆசியாவிலே, ஆசிய கண்டத்திலே இந்தியாவிற்கு மிகப்பெரிய வக்ஃபு சொத்துக்களை அல்லாஹ் தந்திருக்கிறார். உலக இந்தியாவிலே அதிக சொத்துக்கள் கொண்டது முதல் முதலாக இந்திய இராணுவம். அதனுடைய மதிப்பு 17 லட்சம் கோடி என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது சொத்து அதிகமாக உள்ள துறை ரயில்வே நிலையம், அதனுடைய சொத்து மதிப்பு 11 கோடி. மூன்றாவது அதிக சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை என்று சொன்னால் இந்தியாவினுடைய இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள், இதனுடைய மதிப்பு 9 லட்சம் கோடி என்று இன்றைக்கு எழுதி காட்டுகிறார்களே. ஆனால் இந்த வக்ஃபு சொத்துக்கள் மட்டும் முறையாக பயன்படுத்தப்படும் பொழுது எந்த ஒரு கையேந்தக்கூடிய பெண் மக்கள் மஸ்ஜிதுகளில் முறையாக வரமாட்டார்கள். அனைத்து நபர்களும் செல்வந்தர்களாக மாறுவார்கள். முறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு நபரும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதோடு அதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த சஹாபாக்களும் எந்த நோக்கத்திற்காக வேண்டி தீனுக்காக வேண்டி உழைத்தார்களோ அப்படிப்பட்ட நோக்கத்தை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.